ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பெருந்துறையில் மானிட உருவுடன் வந்து கலந்து ஆட்கொண்டாய். எனக்கு தகுதியில்லை என்ற போதும் நீ என்னை கலந்து ஆண்டது உன் அளப்பரும் கருணை காரணமாகவே என்பதை நன்கு புரிந்து கொண்டேன். இத்தனை கருணையுடன் நீயே வந்து கலந்து ஆட்கொண்டு விட்டு இப்பொழுது திடீரென்று என்னை விட்டு விடுவது முறையன்று. எதிர்த்து வந்த புலியை கூட அழித்ததோடு நில்லாமல் அதன் மேல் கொண்ட கருணையினால் அதன் தோலையே நீ உடுத்தி கொண்டவனாயிற்றே. ஐயா, நீ ஆட்கொண்ட பொழுது அதிக இருமாப்புடன் இருந்த நான் இன்று தளர்ந்து விட்டேன். முன்னர் கருணையினால் என்னை கலந்து ஆண்டு கொண்ட நீ இன்று தளர்ந்து விழப்போகும் என்னை தாங்கிக் கொள்ள வேண்டும், என்னை நீத்து விடாதே என்று இறைஞ்சுகிறார் மாணிக்க வாசகரர் நீத்தல் விண்ணப்ப பகுதியில் பாடல்களிலே. நீத்தல் என்ற செயல், அதாவது அடிகளாரை வேண்டாம் என்று நீத்தல் செய்யும் ஆற்றலுடையவன் தலைவனாகிய அவன் ஒருவனே ஆவான். ஆதலின் தாம் எவ்வாறு இருப்பினும் தம்மை கைவிட்டுவிட வேண்டாம் என்று விண்ணப்பம் செய்கிறார். அதனால்தான் இப்பகுதி நீத்தல் விண்ணப்பம் என்ற பெயரை பெற்றது. நீத்தல் விண்ணப்பத்தில் வரும் 50 பாடல்களிலும் என்னை விட்டுவிடாதே விட்டுவிடாதே என்ற ஒரே வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் வைக்கிறார். சரி, இப்பொழுது பாடல்களை பார்ப்போம். கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரைமலர்த்தாள் பண்டு தந்தார் போர் பணித்து பணி செய்ய கூவித்தென்னை கொண்டேன் எந்தாய் களையாய் களையாய குதுகுதுப்பே. பதப்பொருள்: எந்தாய் என் தந்தையே, கருணை மட்டு உன் கருணையாகிய தேனை பருகி கழித்து பருகி களிப்படைந்து கண்டது செய்து மனம் போனவாறு செய்து மிண்டுகின்றேனை செருக்கித் திரிகின்ற என்னை விடுதி விட்டு விடுவாயோ? உனது விரை மனமமைந்த மலர் போன்ற திருவடியை பண்டு முன்னே தந்தார் போல கொடுத்து அருளினாற் போல பணிந்து பணித்து கொடுத்தருளி பணி செய்ய உன் திருத்தொண்டினை செய்ய கூவித்து அழைப்பித்து என்னை கொண்டு என்னை ஏற்றுக்கொண்டு களையாய வீடு பேற்றுக்கு இடையூறாக உள்ள குதுகுதுப்பு களிப்பினை களையாய் களைவாயாக.
என அற்புதமான வேண்டுகோள் பாருங்கள். இறைவன் திருவருள் கிடைத்து விட்டமையால் களிப்புற்று நெறிகடந்து திரிகின்ற என்னை விடலாகாது என்கிறார். அதைத்தான் கருணை மட்டும் பருகி களித்து மிண்டுகின்றேனை விடுதி என்றார். புலைய நேனையும் பொருளென நினைத்துன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் என்று செந்திலாப்பத்தில், அதாவது செத்திலாப்பத்தில் அருள் பெற்ற பின்னர் தாம் செருக்கிய நிலையை பற்றி கூறுகிறார் மாணிக்கவாசகர். ஆதலின் மீண்டும் திருவடி ஞானத்தை நல்கி ஆளாக கொண்டு களிப்பினை நீக்கி அருள்வாயாக என்று சொல்கிறார். களையாய் களையாய குதுகுதுப்பே என்றார். களை என்பது பயிரை வளவிடாமல் தடுக்கும் புல் முதலியன. அவற்றைப் போல இந்த களிப்பு ஞானத்தை வளரவிடாமல் தடுக்கும் பயிர் வளர்வதற்கு களையை பிடுங்கி எறிவது போல் ஞானம் வளர்வதற்கு களிப்பினை நீக்கி அருள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார். இதனால் திருவருள் பெற்றமை பற்றி செருக்குற்று நெறிகடத்தலும் வீடு பேற்றுக்கு தடையாக இருக்கும் என்று கூற வருகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல். குதுகுதுப்பின்றி நின்றன் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதி கண்டாய் விரை ஆர்ந்து இனியே மதுமது போன்றென்னை வாழைப்பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வதெப்போது பயில்வி கைலை பரம்பரனே. பதப்பொருள் பயில்வி என்றால் நிறைந்த மலர்களுடைய கைலை பரம்பரனே, கைலையில் வாழ்கின்ற மிக மேலானவனே, குதுகுதுப்பு நின்றி இன்றி நின்று உன் திருவுளக் கருத்திற்கிடைய இடைய நடப்பதில் மகிழ்ச்சி இன்று நின்று என் குறிப்பே செய்து, என் குறிப்பின்படி செய்து நான் நினைத்தவாறு நடந்து நின் குறிப்பில் உன் குறிப்பினை அறிவதில் விதுவிதுப்பேனை விரைகின்ற என்னை விடுதி விட்டு விடுவாயா. வாழைப்பழத்தின் என்னை மனம் கனிவித்து என்னை அதைப்போல மனம் குழைய பண்ணி விரையார்ந்து இனிய மனம் நிறைந்து இனிதாக இருக்கிற மதுமது போன்று ஓர் இனிமையில் மற்றோர் இனிமை கலந்தது போன்று எதிர்வது எப்போது, நீ எதிர்ப்படுவது எக்காலம் என்று கேட்கிறார். குதுகுதுப்பு என்பது மகிழ்ச்சி. இறைவன் திருவுருளக் குறிப்புக்கு இயலாது தம் மனம் சென்றவாறே செய்தலை கூறுகிறார். அதைத்தான் குதுகுதுப்பின்றி நின்று என் குறிப்பே செய்து என்றார். இவ்வாறு செய்கின்ற யான் உன் திருவருளுக்கு உரியன் அல்லேன் என்பார். நின் குறிப்பில் விதுவிதுப்பேனே என்று சொல்கிறார். வாழைப்பழத்தைப் போன்று மனதை குழைய வைத்து இறைவன் தேன் போன்று கலக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். வாழைப்பழத்தின் மனம் கனிவித்து மதுமது போன்றென்னை எதிர்வது எப்போது என்று வினவுகிறார்.
கனிந்த பழத்திலே தேன் கலந்தால் சுவை மிக உடையது அல்லவா? இதனால் திருவருள் தேனை பருகுதற்கரிய பக்குவம் வேண்டும் என்று கூறுகிறார். அடுத்த பாடல். பரம்பரனே நின் பழ அடியாரோடும் என் படிறு விரும்பரனே விட்டுடுதி கண்டாய் மென்முயற்கரையின் அரும்பர நேர்வை தணித்தாய் பிறவி ஐயா ஐவாய் அரவம் பொறும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும் புறவே. பதப்பொருள்: மெல் முயற்கரையின் அரும்பு, மெல்லிய மதி கொழுந்தையும் சந்திரனுடைய இளஞ்ச சந்திரனை சொல்கிறார். அற பாம்பையும் நேர் வைத்து அணிந்தாய், சமமாக வைத்து அணிந்தவனே. சந்திரனையும் பாம்பையும் சமமாக வைத்து அணிந்தவனே எம்பிரானே, வினையேன் தீவினையுடைய நான் மனம் அஞ்சி பொதும்பு உற புகலிடம் அடையும்படி பிறவியாகிய ஐவாய் அரவம் ஐந்தலை நாகம் பொறும் தாக்குகின்றது. பரம்பரனே, மிக மேலானவனே, நின் பழ அடியாரோடும் உன் பழைய அடியார்களது உண்மை தொண்டோடும் என் படிறு எனது வஞ்சத் தொண்டினையும் விரும்பு ஏற்றுக்கொள்ளுகின்ற அரணே, சங்காரக் கடவுளே, விட்டுடுதி என்னை விட்டு விடுவாயா? விளக்கம்: முயற்கரை என்றால் முயல் போன்ற கலங்கம் சந்திரனில் உள்ளதால் இது அங்கு அதனை உடைய ஆகுபெயராக சந்திரனை உணர்த்துகிறது. அரா என்றால் பாம்பு, இது அற என குறுகி போயிருக்கிறது. பட அறவும் இளமதியும் பகைப்பொருள் எனினும் அறவின் கொடுமையை போக்கி மதியுடன் ஒத்தவாறு அணிந்திருக்கிறான் இறைவன் என்று சொல்லுகிறார். அதைத்தான் மென்முயற்கரையின் அரும்பர நேர்வை தணித்தாய். பிறவியாக பாம்பு அடியேனை அஞ்சி வருந்தும்படி தாக்குகிறது. பிறவி என்பதை ஐவாய் அரவம் என்று சொல்லுகிறார். மனம் அஞ்சி பொதும்புறவே பொறும் என்று சொல்லுகிறார். பாம்பின் விடத்தை போக்கி மதியினுக்கு அச்சம் தவிர்த்து ஆண்டது போல பிறவியின் கொடுமையை போக்கி அடியேனது அச்சத்தையும் தவிர்த்து ஆட்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பு. பழ அடியார் என்பது நீண்ட தொண்டினை செய்கின்றதால் அவருக்கு பழ அடியார் என்று ஆகி வந்தது. இந்த பாடலிலே பிறவியின் கொடுமையை போக்கி அருள வல்லவன் இறைவன் என்பதை குறிப்பிடுகிறார் வாசகர். அடுத்த பாடல். பொதும்புருதி தீப்போர் புகைந்தெறிய புலன் தீக்கதுவ வெதும்புரு வேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம் ததுவும் ததும்பு மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் புனல்வன் அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை வானத்து அடல் அரைசை.
பதப்பொருள் விரையார் மனம் நிறைந்த நரவம் ததும்பும் தேன் ததும்புகின்ற மந்தாரத்தில் மந்தார மலரில் தாரம் பயின்று தாரமாகிய வல்லிசை பழகி மந்த முரல் பின் மந்தமாகிய மெல்லிசையை ஒலிக்கின்ற வண்டுகள் அதும்பும் அழுந்தி திளைக்கின்ற கொழுந்தேன் செழுமையாகிய தேனோடு கூடி அவிர் அதாவது விளங்குகின்ற சடையினை உடைய வானத்து பரம ஆகாயத்தில் உள்ள அடல் அரைசே வலிமை மிக்க அரசனே பொதும்பு ஒரு மரப்பொந்தினை அடைந்த தீ போல் நெருப்பு போல புகைந்து எரிகின்ற அப்புலன் தீக்கதுவ அந்த புலன்களாகிய நெருப்பு பற்றுதலால் வெதும்புருவேனை வெப்பமுறுகின்ற என்னை விடுதி விட்டு விடுவாயா? மந்தாரம் என்பது கற்பகத்தரு முதலிய தேவ தருக்கள் ஐந்தினுள் ஒன்று. தாரம் என்பது 7 இசைகளில் ஒன்று. அது உச்ச சுரமாகும். மரப்பொந்தில் பொருந்திய தீ என்பது சிறிது சிறிதாக பரவி மரத்தையே எரித்தல் போல பொறிகளில் பொருந்திய புலனாகிய தீ சிறிது சிறிதாக பரவி உடம்போடு உயிரையும் சுடுகின்றது என்று சொல்கிறார். அதைத்தான் பொதும்புரு தீப்போர் புகைந்தறிய புலன் தீக்கதுவ வெதும்புருவேனை என்று சொன்னார். இதனால் ஐம்புல ஆசை நெருப்பு போன்ற உயிரை வாட்டும் என்பதை வலியுறுத்துகிறார் மாணிக்க வாசகர். என்ன நண்பர்களே, இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்வோம். எஞ்சிய பாடல்களை அடுத்த பகுதியில் காண்போம். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.